அந்த ராகி சாப்பிட்றது மூலமாக வந்துட்டு முகத்தில் வந்துட்டு இருக்கிற சுருக்கமெல்லாம் போகும். ரொம்ப நாள் வந்துட்டு இளமையாகவே வச்சுக்கும். ஃபேஸு, கை காலெல்லாம் வந்து சுருக்கம் இல்லாமல் ரொம்ப இளமையாக இருக்கும். சூட்டு உடம்புக்காரங்களுக்கு வந்துட்டு டெய்லி கூட சாப்பிட்லாம். மழை காலம் குளிர்காலம் எல்லாத்துலேயும் சாப்பிட்லாம். அரிசியிலேருந்து தானே வந்துட்டு அவல் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்துட்டு அரிசியை வந்து பாலிஷ் போட்டுருவாங்க, அவலை வந்துட்டு பாலிஷ் பண்ண மாட்டாங்க. அது அதை வந்து அப்படியே அரைச்சிருவாங்க. அதனால் அந்த மேல் தோலில் தான் வந்துட்டு அந்த ஃபைபர் கண்டென்ட்டும் அயன் சத்து இருக்குது. அதனால் வந்துட்டு அவலில் வந்துட்டு நார்ச்சத்து ரொம்ப நிறையா இருக்கும். மோஷன் போகாதவங்களுக்கும் ரொம்ப நல்லா ஃப்ரீயாக மோஷன் போகும். நிறைய பேர்த்துக்கு உடம்பு வந்துட்டு ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். உடம்புல வந்து சின்ன சின்னதாக கொப்பளம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு வெள்ளை பூசணிக்காய் எடுத்து தோலை சீவிட்டு வெள்ளை பூசணிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பத்து மிளகு, ஒரு கட்டை விரல் அளவுக்கு இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா ஹீட்டெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக குறைஞ்சி போயிடும். நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது அந்த வெள்ளை பூசணிக்காயில். நிறைய பேர்த்துக்கு வந்து பல்லெல்லாம் வந்து நுணுங்கி விழுகும். கால்சியம் வந்துட்டு ரொம்பவே கம்மியாக இருக்கும். படியிலேருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருந்தாங்க, இறங்க இறங்க வந்துட்டு கால் வந்துட்டு போன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, அந்த மாதிரிலாம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு முட்டைக்கோஸ் அதை வந்துட்டு கட் பண்ணி அதே மாதிரி இருபது மிளகு, கட்டை விரல் அளவுக்கு இஞ்சி அதை வந்து மிக் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றலைன்னா வந்துட்டு ஜூஸ் வராது. தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு அஞ்சு மில்லி அஞ்சு மில்லி வந்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா அவ்வளோ கால்சியம் வந்துட்டு கிடைக்கும். குடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். குடிச்ச குடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு வாமிட் கூட வரும். ஆனால் வந்துட்டு ஒரு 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 மாதம் தொடர்ந்து வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடித்தா கால்சியம் வந்துட்டு நல்லாவே கிடைக்கும். அப்புறம் வந்துட்டு புதினா புதினா வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு பத்து மிளகு, கட்டை விரல் அளவுக்கு இஞ்சி இதெல்லாம் போட்டு அதை வந்து அரைச்சி வடிகட்டி அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஜூஸாக குடித்தோம்னா ரத்தம் வந்துட்டு சுத்தமாகும். இப்போ வந்து ஜீரணமே ஆக மாட்டேங்குது, புளிச்ச ஏப்பமாக வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா ஜீரணமாயிரும். அப்புறம் பிம்பிள்ஸ் எல்லாமே வந்துட்டு போயிடும். ஸ்கின்ல ஏதாவது டிசீஸ் இருக்குது, அரிப்பு இருக்குது அப்படின்னாலும் வந்துட்டு போயிடும். மெயினாக வந்து பிளட்டு வந்துட்டு நல்லா சுத்தமாகும். ராகி ராகியில் வந்துட்டு ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ராகியில் வந்துட்டு நார் சத்து நிறையா இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து மோஷனே வரமாட்டேங்குது, மோஷன் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கலாம் வந்துட்டு ராகியில் வந்து களி கிளறி சாப்பிட்லாம். இல்லைன்னா ராகி இடியாப்பம், ராகியில் இட்லி தோசை அந்த மாதிரி எது வேணாலும் பண்ணி சாப்பிட்லாம். ராகி களி வந்து கிளறி சாப்பிட்றது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அது கூட வந்துட்டு நீங்கள் வந்து பாசிப்பருப்பு கடைஞ்சி அதை ஊற்றி சாப்பிட்லாம். மோ மோர் குழம்பு வந்துட்டு புளி ஊற்றி வைப்பாங்க, அந்த மோர் குழம்பு வந்து நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ராகி சாப்பிட்றது மூலமாக வந்துட்டு முகத்தில் வந்துட்டு இருக்கிற சுருக்கமெல்லாம் போகும். ரொம்ப நாள் வந்துட்டு இளமையாகவே வச்சுக்கும். ஃபேஸு, கை காலெல்லாம் வந்து சுருக்கம் இல்லாமல் ரொம்ப இளமையாக இருக்கும். இப்போ ஒரு நாற்பது வயசுக்காரங்களை பார்த்தோம்னா நம்ம வந்து ராகி வந்து ஒரு வாரத்தில் மூணு நாள் அந்த மாதிரி வந்துட்டு நம்ம சாப்பிட்டோம்னா இளமையாகவே இருப்போம். அதாவது சூட்டு உடம்புக்காரங்க வந்துட்டு டெய்லி கூட சாப்பிட்லாம். நிறைய பேர்த்துக்கு உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் போதும். சூட்டு உடம்புக்காரங்களுக்கு வந்துட்டு டெய்லி கூட சாப்பிட்லாம். மழை காலம் குளிர்காலம் எல்லாத்துலேயும் சாப்பிட்லாம். ஆனால் வந்துட்டு கூலிங்காக பாடி வந்து கூலிங்காக இருக்கவங்களுக்கு வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் தான் சாப்பிட்ணும். அப்புறம் வந்து அல்சர் இருக்கிறவங்க வந்துட்டு ராகியை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அவல் அவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நார்ச்சத்து அயனெல்லாம் இருக்கிறதுனால வந்துட்டு உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தி. அரிசியும் அரிசியிலேருந்து தானே வந்துட்டு அவல் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்துட்டு அரிசியை வந்து பாலிஷ் போட்டுருவாங்க, அவலை வந்துட்டு பாலிஷ் பண்ண மாட்டாங்க. அது அதை வந்து அப்படியே அரைச்சிருவாங்க. அதனால அந்த மேல் தோலில் தான் வந்துட்டு அந்த ஃபைபர் கண்டென்ட்டும் அயன் சத்து இருக்குது. அதனால் வந்துட்டு அவலில் வந்துட்டு நார்ச்சத்து ரொம்ப நிறையா இருக்கும். மோஷன் போகாதவங்களுக்கும் ரொம்ப நல்லா ஃப்ரீயாக மோஷன் போகும். இரும்புச்சத்து இருக்கிறதுனால உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுலேயும் நீங்கள் வந்து அவல் தோசை, அதுக்கப்புறம் நார்மலாக அவலை தாளித்து சாப்பிட்லாம். அவலில் உளுந்து வடை மாதிரி கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி நீங்கள் குப்பைமேனி இலையும் வந்துட்டு இன்டேக் உள்ளுக்குள்ளே சாப்பிடலாம் தாராளமாக. சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். இல்லை வந்து குப்பைமேனியை வந்து அரைச்சி தோசை மாவில் கலந்து இட்லியோ தோசையோ ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம். அதை வந்து ஜூஸ் போட்டு உள்ளேயும் குடிக்கலாம். நம்ம வந்து உள்ளே குடிக்கும்போது வந்துட்டு பர்மனெண்ட்டாக வந்துட்டு எல்லாமே க்யூர் ஆகும். இந்த ஸ்கின் டிசீஸ்லேருந்து பிம்பிள்ஸு எல்லாமே இதாகி நல்லா பிரைட்டாக இருக்கும். ஃபேஸ் பார்க்குறக்கு நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும், அவ்வளோ க்ளோவாக இருக்கும். நம்ம உள்ளே வந்து எடுக்கும்போது மேலே பூசுறதை விட உள்ளுக்குள்ளே சாப்பிடும்போது வந்துட்டு பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். மேலே பூசுறதெல்லாம் வந்துட்டு டெம்பரவரியாக வந்துட்டு போகும். பட் உள்ளுக்குள்ளே வந்து ப்ராப்ளம் இருக்கும்போது வந்துட்டு திரும்பவும் பிம்பிள்ஸ் வரும், அரிப்பு வரும். ஆனால் நம்ம உள்ளே இன்டேக் எடுக்கும்போது வந்துட்டு அதெல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். ஜூஸ் போடுறீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு அதே மாதிரி பத்து மிளகு, ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸை குடிக்கலாம். குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும், கசப்பெல்லாம் இருக்காது. தாராளமாக நீங்கள் வந்துட்டு குடிக்கலாம். இந்த ஜூஸும் காலையில் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். நீங்கள் வந்து அந்த தோசை மாவு கலந்து சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஜூஸ் வந்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அப்புறம் வந்துட்டு பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காயின்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு தோலோட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோட வந்துட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு பத்து மிளகு, ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி வடிகட்டி நீங்கள் வந்துட்டு ஜூஸ் மாதிரி குடிச்சிங்கன்னா தோலில் இருக்க நோய், அதாவது ஸ்கின் டிசீஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு உடம்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப சூ சூடாக இருக்குது, ஹீட்டாக இருக்குது, என்னோடய ஹீட் பாடி அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்துட்டு குடிக்கலாம். வயிற்றை வந்து ரொம்பவே குளிர்ச்சியாக வச்சுக்கும். பூசணிக்காயோடைய தோலில் தான் வந்துட்டு நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. நிறையா பேர் வந்து அதை தோலை சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை போய் பொரியல் பண்ணியெல்லாம் சாப்பிடுவீங்க. இனிமேல் வந்துட்டு செய்கிறது வந்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோட நீங்கள் சாம்பார் வச்சா அதுலேயும் போடலாம், பொரியல் பண்ணாலும் வந்துட்டு தோலோட போட்டு பண்ணுங்க, தோலையும் சாப்பிட்லாம். அது வந்து வெந்துருச்சுன்னா வந்துட்டு நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஸ்கின் டிசீஸ் எல்லாம் வந்து எதுவுமே இருக்காது. மெயினாக வந்து உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அந்த பூசணிக்காய் நீங்கள் நார்மலாக பச்சையாக கூட மென்று சாப்பிட்லாம். நிறைய பேர்த்துக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்துட்டு இளநரை வந்துடும். ஃபோர்த்து படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து வெள்ளை முடி வந்துடும். இவங்களுக்கெல்லாம் வந்து பித்தம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். காலையில் எந்திரிச்ச உடனே வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் கொட்டையை எடுத்துட்டு எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு அது கூட ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஹனி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி காலையில் பல்ல விளக்குன உடனே வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிடணும். அப்படி குடிக்கும்போது உடம்புல வந்து காரம் அமிலம்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக இருக்கும். காரத்தன்மை அமிலத்தன்மை வந்துட்டு இருக்கும். அதில் வந்துட்டு காரத்தன்மை தான் வந்துட்டு நம்மளுக்கு எண்பது பர்சன்டேஜ் வந்து தேவைப்படுது, இருபது பர்சன்டேஜ் தான் வந்து அமிலம் தேவைப்படுது. ஆனால் வந்து நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம எல்லாரும் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம். இருபது பர்சன்டேஜ் தான் வந்துட்டு காரம் கிடைக்கிது, எண்பது பர்சன்டேஜ் வந்துட்டு அமிலம் கிடைக்கிது. அதனால தான் வந்து சின்ன வயசுலேயே வந்துட்டு முடி வந்துட்டு நரைக்கிறது இதெல்லாமே நடக்குது. ஸோ காலையில் வந்து நம்ம இதை வந்து குடிக்கிறது மூலமாக நைட்டு வயிற்றுல வந்து இருக்கிற அமிலம் வந்துட்டு காரமாக மாறி உடம்பு பூரா பரவும். இதனால வந்துட்டு வெள்ளை முடி வராது. முடி வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கருப்பாயிரும். நம்ம வந்து சாப்பிட்றது வந்துட்டு நிறையா இது வந்துட்டு அமில உணவு தான் சாப்பிட்றோம். இந்த புளிச்சது தோசை மாவு எல்லாத்தையும் ஒரு வாரம் எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நிறைய பேர் வந்து செய்வாங்க. அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. அதெல்லாம் ரொம்பவே வந்துட்டு அமிலத்தன்மையான உணவு. நம்ம வந்து எதெல்லாம் வந்து டீப்பாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோமோ அது எல்லாமே வந்துட்டு அமிலம்தான். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கார உணவுகள் வந்துட்டு சாப்பிடணும். அதாவது வந்துட்டு பாதி வணக்கி சாப்பிடணும். இப்போ வந்து நிறையா கீரையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு செஞ்சு சாப்பிடணும். ஆனால் வந்துட்டு நம்ம போட்டு நல்லா வணக்கி அதை சாப்பிடுவோம். இப்போ வெண்டைக்காயெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் அதை நல்லா வணக்கி நல்லா பொரியற மாதிரி வணக்கி கருகருன்னு இருக்கும். அப்போ வந்து அதை டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால நம்ம அதை தான் சாப்பிடுவோம். ஆனால் வந்துட்டு அந்த வழுவழுப்பு தன்மை தான் வந்துட்டு மூளையில் இருக்கிற திரவம். வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளரும்னுலாம் சொல்லுவாங்க. நம்ம தான் அந்த வழுவழுப்பு தன்மையை ஃபுல்லாக வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதையே சாப்பிட்றோம் நம்ம. அப்புறம் எப்படி நம்மளுக்கு மூளை வளரும்? ஸோ இந்த மாதிரி வணக்கி பொரிச்சு சாப்பிட்றது எல்லாமே வந்துட்டு அமில உணவு தான். ஸோ நம்ம வந்துட்டு பாதி வணக்கி நிறையா ஆவியில் வேக வச்ச உணவுகளெல்லாம் நிறைய சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த வெள்ளை முடியெல்லாம் வராது. இதெல்லாம் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல அதை குடிக்க சொல்கிறது.